தளபதி இகோர் கிரிலோவ் படுகொலை பொறுப்பேற்ற உக்ரைன் தக்க பதிலடி என ரஷ்யா அதிரடி. தளபதி இகோர் கிரிலோவ் படுகொலைக்கு உக்ரைன் பொறுப்பேற்ற நிலையில் விரைவில் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடந்த குண்டுவெடிப்பில் ரஷ்ய அணுசக்தி படைகளின் தலைவர் ஜெனரல் இகோர் கொல்லப்பட்டார். ரஷ்யா உக்ரைன் போர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தொடங்கிய நிலையில் இரண்டு ஆண்டுகளை கடந்தும் போர் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நேற்று நடைபெற்ற குண்டுவெடிப்பில் ரஷ்ய அணுசக்தி படைகளின் தலைவர் உயிரிழந்தார். ரஷ்ய அதிபரின் கிரெம்ளின் மாளிகைக்கு அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகே நிறுத்தப்பட்டிருந்த மின்சார இருசக்கர வாகனத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டு வெடித்தது. இந்த சம்பவத்தில் ரஷ்யாவின் அணு உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவர்களில் ஒருவரான லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரிலோவ் கொல்லப்பட்டார். மேலும் அவரது உதவியாளரும் உயிரிழந்தார். இந்த குண்டுவெடிப்பு குறித்து ரஷ்ய அரசு தீவிரமாக விசாரித்து வந்த நிலையில் கிரிலோவ் படுகொலைக்கு உக்ரைன் பொறுப்பேற்பதாக அறிவித்திருப்பதால் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. தங்களது படை வீரருக்கு எதிரான ரசாயன குண்டு தாக்குதல்களின் பின்னணியில் இகோர் கிரிலோவ் இருப்பதாக உக்ரைன் தொடர்ந்து குற்றஞ்சாட்டி வந்த நிலையில் அவர் படுகொலை செய்யப்பட்டது ரஷ்யாவை வெகுண்டு எழச் செய்திருக்கிறது. இகோர் படுகொலை தொடர்பாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கும் ரஷ்ய பாதுகாப்பு படை இதற்கான பின் விளைவுகளை உக்ரைன் விரைவில் சந்திக்கும் என தடாலடியாக தெரிவித்திருக்கிறது. இகோர் கிரிலோவின் படுகொலையால் ரஷ்யா உக்ரைன் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை முயற்சி பெரும் பின்னடைவை சந்திப்பது உறுதி என தற்போது அதிகாரி மற்றும் அவரது உதவியாளர் கொல்லப்பட்டதன் மூலம் தெளிவாகிறது.